1000 பேருக்கு முன்னாடி ஒருத்தவனை அம்மனமாக்கிட்டு அவன்கிட்ட மன்னிப்பு கேட்டா சரியாயிடுமா? நீதிபதிக்கு முன்னாடி எந்த குற்றம் செஞ்சவனா இருந்தாலும் மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொன்னா அவர்களை விடுதலை செஞ்சிருவாங்களா? அப்படிதாங்க இருக்குது பொன்முடி விவகாரம். பேசக்கூடாத பேச்சை எல்லாம் பேசிட்டு, அதுவும் பெண்களுக்கு முன்பாகவே பெண்களையும் பெரும்பான்மை மக்களுடைய நம்பிக்கையும் இழிவுபடுத்திட்டு இன்னைக்கு மன்னிப்பு கேட்டுட்டாரா, அதனால அமைச்சரா தொடருவாரா? அருவருப்பா இருக்கு. இதுதான் திமுகவுடைய ஜனநாயகம் மட்டும். பொன்முடி பேசுனது தப்பு அப்படின்னு உடனுக்குடனா பொன்முடியுடைய துணை பொதுச்செயலாளர் பதவியை திமுக தூக்கணப்ப பரவாயில்லப்பா, திமுகவுக்குள்ளாரையும் ஒரு ஜனநாயகம் இருக்காட்டிருக்குன்னு நினைச்சோம். ஆனா துணை பொதுச்செயலாளர் பதவி 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல, அமைச்சர் பதவியில கோடி கோடியா கொட்டும், அதனால துணை பொதுச்செயலாளர் பதவியை தூக்கிக்கிறோம், அது நாளைக்கு நாளை இன்னைக்கு கொடுத்துக்கிறோம், என்ன அமைச்சரா தொடருவாரு, என்ன அமைச்சரா தொடருவாரு. ஓசி பஸ்ன்னு சொன்னப்ப நடவடிக்கை எடுக்கல. நீ எல்லாம் எஸ்சி பிரசிடென்ட் தானே ஒரு பட்டியல் சமுதாயத்து மக்களுடைய உரிமையை குறித்து பேசுறப்ப அவர் மீது நடவடிக்கை எடுக்கல. பெரும்பான்மை சமுதாயங்களை அங்க மோத விட்டு குளிர்காஞ்சப்ப கூட வேடிக்கை பார்த்தீங்க. இன்னைக்கு ஒரு மேடை ஏறி பெண்களுக்கு முன்பாக ஆபாசமா ஒரு அமைச்சர் சொற்பொழிவாற்றுறாரு. அவரை நாங்க எல்லாம் மாண்புமிகு அப்படின்னு கூப்பிடணும். எவ்வளவு ஒரு வெக்கக்கேடான விஷயம், எவ்வளவு பெரிய வெக்கக்கேடான விஷயம். இன்னும் ஓராண்டு காலத்துக்குள்ளார தேர்தல் இருக்கக்கூடிய சூழ்நிலையை கூட கொஞ்சமும் அச்சம் இல்லாம பொன்முடிய அமைச்சரா திமுக தொடர வைக்குதுன்னா, திமுக மக்கள்கிட்ட நல்ல பேரை எடுத்து ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கல. இத்தனை நாள் திருடி வச்ச பணத்தை கொடுத்து ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. அப்ப மாற வேண்டியதும் திருந்த வேண்டியதும் திமுக இல்ல, மக்களாகிய நாம் தான்.